முத்து இப்படி சொன்ன உடனேயே ரோஹிணி சொல்லிட்டே வராங்க. எதை எப்போ எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் முத்துன்னு சொல்லிக்கிட்டு ரோஹிணி வர, எதை எப்போ எப்படி பண்ணணும்னு சொல்கிறதுக்கு மட்டும் வாய் நல்லா வருது. அப்பாவோட 28 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு ஓடின அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு மட்டும் எங்கள் கை வரவே மாட்டேங்குதேன்னு முத்து சொல்ல, அது எங்களுக்கு தெரியும்டா எப்போ கொடுக்கறதுன்னு சொல்ல, இப்போ உங்ககிட்ட காசு இருக்கிறதுனால தானே இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கான இடத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல அப்பாவுடைய கடனை அடைக்கணும்னு மட்டும் உனக்கு தோணவே தோணாதான்னு முத்து கேட்கவும் செய்கிறாங்க. உடனே வந்துருவியே சண்டைக்கு, இங்கே என் புள்ள வளர்ந்து வர்றது உனக்கு பிடிக்கல அதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்ல, அப்போ இங்கே மனோஜ் அப்பா பணத்தை மொத்தமாக கொடுத்து இந்த மாதிரி ஷோரூம் ஆரம்பித்தது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல, அந்த பணத்தை நாங்கள் திருப்பி கேட்கறதுனால நாங்கள் உங்களுக்கு இங்கே பொறாமப்படுறதா நினைப்பான்னு சொல்லி முத்து பேசவும் செய்கிறாங்க. முத்து கொஞ்சம் பொறுமையாக இருடா, மனோஜ் முன்னுக்கு வர்றது சந்தோஷம்தான், ஆனால் அதே நேரத்தில் கொடுக்க வேண்டிய பணத்தை அவன் கரெக்டாக கொடுத்துருவான்னு இங்கே அண்ணாமலை மனோஜை பார்த்து சொல்ல, மனோஜ் எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருக்க, வா மனோஜ் அப்படின்னு உள்ளே வந்து ரோஹிணி மனோஜை கூட்டிகிட்டு போக பார்த்தே அந்த முத்து எப்படி திமிரா பேசிக்கிட்டு இருக்கான் பாருன்னு ரோஹிணி சொல்ல, ஆமாம் ரோஹிணி நானும் அதை தான் கவனித்தேன், ஆனால் அவனுக்கு முன்னாடி நாம் ஒரு உயர்ந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க மனோஜ். இதை கேட்ட ரோஹிணி கண்டிப்பாக மனோஜ் அந்த இடத்த நம்ம பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து அதுக்கு பிறகு நாம் அதில் இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இங்கே ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே அடுத்த நாள் வந்துட்டு முத்து மீனா இவங்க ரெண்டு பேருமே அங்கே கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு அங்கே செல்வத்தையுமே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன மீனா இப்போ இந்த கடை தான் போயிடுச்சுன்னு பார்த்துட்டு இருந்தான்னா இப்போ பார்த்தா உன்னுடைய வண்டியையும் காணும்னு சொல்லி முத்து ரொம்ப கவலைப்பட, இல்லைங்க நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அந்த அருணும் வேற ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, நிச்சயமாக ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவாருங்க அப்படின்னு சொல்ல, பார்க்கலாம் மீனா, இல்லைனா நானே கூட உன் வண்டி எங்கே போணுச்சு யார் எடுத்திருப்பாங்கன்றதை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தா அந்த கமிஷ்னர் வந்துட்டு வந்துடுறாரு. எந்த கமிஷ்னர்னா அந்த கார்பரேஷன் ஆஃபீஸர் வந்துட்டு வந்துடுறாரு. வந்த உடனே சார் அது வந்து அப்படின்னு சொல்லும்போது இப்போ செல்வம் போவான், நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க சார் என்ன நடக்குதுன்னு இங்கே முத்து சொல்ல, செல்வம் வந்துட்டு 10,000 ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த மேனேஜரை பார்க்க உள்ளே போகிறாரு. உள்ளே போனதுக்கு பிறகு சார் இந்தாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது என்னப்பா பணமெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு அங்கே அந்த ஆஃபீஸர் சொல்ல, இங்கே இருக்க இந்த கார்பரேஷன் ஆஃபீஸர் முத்துவை பார்க்க இங்கே முத்துவும் என்ன இவன் நேற்று பணம் கேட்டால் இன்றைக்கி என்ன அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்துட்டே இருக்காங்க. உடனே அவர் சொல்கிறார், என்ன பணி இப்படி கோவிலுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கேன், வெளியில் எங்கேயாவது பார்த்து இந்த பணத்தை கொடுப்பேன்னு பார்த்தா, ஐயோ இல்லை சார் தயவு செஞ்சு இதை வாங்கிக்கோங்க சார், என்னால் எந்த பிரச்சனையும் வராது, என் தங்கச்சி வெளியே கடை போடுறதுக்கு நீங்கள் சம்மதம் சொன்னதே பெரிய விஷயந்தான் அப்படின்னு அங்கே செல்வமும் சொல்ல, சரி சரி நீ இந்த டேபிளை வச்சுட்டு இங்கேருந்து கிளம்ப உடனே அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆஃபீஸர் ரொம்ப கோவமாகவே அவரை பார்க்குறதுக்கு அந்த மேனேஜரை பார்க்க உள்ளே போக, மேனேஜர் இந்த கார்பரேஷன் ஆளை பார்த்த உடனே பயங்கரமாக டென்ஷன் ஆகி கிளம்பி நிற்கிறாங்க. என்ன என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே செல்வத்தை பார்க்க, என்ன நடக்குதுன்னு இப்போவுமா உனக்கு புரியலைன்னு இந்த இவர் சொல்லும்போது, இல்லை இதே மாதிரி யார்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு வெளியில் இந்த கடை எடுக்கிறதுக்கு நீ பர்மிஷன் அடுத்து கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பொண்ணை கொடுத்த வீடியோ, இந்த பொண்ணு வாங்கின லெட்டருக்கான சைனு, இது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். கடைக்கு வர்றவங்களேருந்து பூசாரி வரைக்குமே எங்கள் அம்மா மேலேயோ இந்த கடை மேலேயோ எந்த தவறும் சொல்லலை. இத்தனை வருஷத்துக்கு எப்படியும் ஒரு 20-25 வருஷமாக இதே இடத்துல கடை நடத்திட்டு இருக்கவங்க, அப்படிப்பட்டவங்களுடையது இப்போ எப்படி அது நல்லா இல்லாமல் போயிருக்க முடியும்?
யார்கிட்ட என் பணம் வாங்கணும்னு சொல்லிட்டு அவரே கேள்வி கேட்குறாங்க. இப்போ அதுக்கான பதிலை சொல்ல முடியாமல் அந்த மேனேஜர் தவிச்சு போய் நிற்க முத்து வந்துட்டு, சார் யாரோ சொல்லி தான் இந்த ஆள் இதெல்லாம் பண்ணியிருக்காரு, ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே சரியாயிடும் சார் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இருக்க அந்த மேனேஜர் பயந்து போய், சார் எனக்கு சிந்தாமணியோடைய ஆட்கள் தான் சார் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க, சாரி சார் அப்படின்னு சொல்லும்போது யார் அந்த சிந்தாமணி அப்படின்னு சொல்லி கேட்க, சார் அது எங்கள் தொழிலுக்கு போட்டியாக இருக்க எதிரி தான் சார், அவங்க தான் சார் என் ஒய்ஃபோட வண்டியையும் தூக்கிட்டு இருக்கணும், இங்கே மீனா அம்மாவுடைய கடை எடுத்தால் மட்டும் பத்தாதுன்னு இப்போ இங்கே என் ஒய்ஃபோட வண்டியையும் அவங்க தான் சார் தூக்கியிருக்கணும் அப்படின்னு சொல்ல, சரிப்பா நீ அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்கள் கடை இங்கே இருந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு அந்த கார்பரேஷன் கமிஷனரும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும் போது தான் அந்த இடத்துக்கு அருண் வராங்க. அருண் வந்துட்டு வரதை பார்த்த உடனேயே முத்து மீனா ரெண்டு பேருமே நின்றுட்டுருக்காங்க. சார் நீங்கள் எங்கே சார் இங்கே? உங்களை பார்க்குறதுக்காக தான் சார் நானும் வந்தேன் அப்படின்னு அருண் சொல்லும்போது, என்னப்பா என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, சார் அது வந்து இங்கே எந்த கடையை அப்படின்னு சொல்லும்போது பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா அருண் அப்படின்னு சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்கன்னு கேட்க, ஆமாப்பா இந்த முத்து தான் எல்லாத்தையுமே என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு ப்ரூவ் பண்ணிட்டான். இப்போது இந்த இடத்துக்கு கடையை திரும்ப கொடுக்க நான் அனுமதி வழங்கிட்டேன், இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அருணுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. அதுக்கு பிறகு தான் இங்கே வண்டியில் வந்து இறங்கி இறங்கி வராங்க சீதாவும். சீதா வந்ததும் இங்கே பேசிக்கிட்டு இருக்கதை பார்த்ததும் ஒரு வழியாக அருண் இங்கே நினச்சது மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிட்டாருன்னு சந்தோஷப்பட்டுட்டே வராங்க. அங்கே வந்து சீதா ரொம்ப நன்றிங்க அப்படின்னு இங்கே தன்னுடைய கணவர் அருணை பார்த்து சொல்ல, என்ன சீதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்குறாங்க. இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த விஷயத்தை முடிப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே எங்கள் அம்மாவுக்கு ஒரு கஷ்டம்னதும் நீங்கள் ஓடி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களே, எனக்கு அதுவே சந்தோஷம்தான். பாத்தியாக்கா என் ஹஸ்பண்ட் எப்படியெல்லாம் செஞ்சுருக்கார் பாரு, இதுக்கு தான் இவரை மாதிரி ஒருத்தர் நம்ம குடும்பத்தில் இருக்கணுன்றது. ஆரம்பத்தில் மாமாவுக்கு இவரை பிடிக்கல, இப்போ பாத்தியா மாமாவால் செய்ய முடியாததை இவர் செஞ்சுருக்காரு. அன்னைக்கு கூட ஏதோ மாமா கோவப்பட்டு ஏதாவது செஞ்சிருவான்னு சொன்னதுக்கு நீ கோவத்தில் தான் பேசின, ஆனால் நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, மாமா இந்நேரம் கோவப்பட்டு ஏதாவது செஞ்சிருந்தா நம்ம கடை இந்த இடத்துக்கு நிரந்தரமாக வந்திருக்கவே முடியாது. ஆனால் இப்போ பாத்தியா அருணால இப்போ எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருக்குன்னு சொல்ல, அட என்னம்மா நீ விஷயம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்னு செல்வம் வந்துட்டு விஷயத்த சொல்கிறாங்க. இத்தனைக்கும் காரணம் இங்கே முத்துதான்ப்பா. இப்போதான் உன் புருஷன் அந்த ஆஃபீஸ்லேருந்து ஒரு லெட்டர் மாதிரி வாங்கிக்கிட்டு இப்போ தான் கொண்டு வந்து கொடுக்கவே வந்திருக்காரு இங்கே இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு. ஆனால் அதுக்குள்ளே இங்கே பிரச்சனையே முத்து முடிச்சு வச்சுட்டான்ப்பான்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அட விடுங்க அப்படின்ற மாதிரி இங்கே செல்வமும் சொல்லும்போது அதுக்கு இங்கே உடனே சீதாவுடைய முகம் மாறி போயிடுது. என்ன அருண் அப்படின்னு கேட்க, இல்லை சீதா நான் அதை பற்றின விஷயத்துல தான் மூவ் ஆகிட்டு இருந்தேன், எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு செய்ய முடியாதுல்ல, கவர்மெண்ட் ஆஃபீஸர் வேற, நான் அதனால தான் நான் பொறுமையாக டீல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தானா அதுக்குள்ளே முத்து எல்லாத்தையுமே முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி மாமி நான் கிளம்பலான்னு சொல்ல, மாமா ரொம்ப thanks மாமா, நான் தெரியாமல் ஏதோ பேசுகிறேன்னு சொல்ல, அட விடுப்பா பரவாயில்லன்னு சொல்லிட்டு முத்து வந்துட்டு மீனாவையும் கூட்டிகிட்டு செல்வத்தோட அங்கேருந்து கிளம்ப சீதா அருண்கிட்ட எதுவுமே பேசாமல் அங்கேருந்து போயிடுறாங்க. அருண் அவமானப்பட்டு தான் நிற்கிறாங்க. கடைசியில் இந்த முத்துக்கிட்ட தோற்று போயிட்டே இருக்கோமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா தான் செய்கிறாங்க.
முத்து மீனா ரெண்டு பேருமே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போனதுக்கு பிறகு, சார் எங்கள் வண்டியை காணோன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன்ல, அது யார் மேலேன்ற மாதிரியான எனக்கு சந்தேகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் மேலேப்பா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கேட்க, சிந்தாமணி சார், சிந்தாமணி தான் அந்த கடையை எடுக்க சொன்னது ஆட்களை வச்சு, அதே சிந்தாமணி தான் என்னுடைய வண்டியையும் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ண, இப்போ போலீஸ் வந்துட்டு சரி நான் அவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. முத்து மீனா எல்லாருமே இருக்கிற நேரத்தில் தான் அந்த சிந்தாமணியை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்காக ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு பிறகு, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுலன்னு சொல்லிட்டு சிந்தாமணி மீனாவை பார்த்து சத்தம் போட, என் வண்டியை எடுத்தது நீ தானே அப்பட்டமாக எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமும் நீ நடிச்சு என்ன செய்ய போறேன்னு சிந்தாமணியை பார்த்து மீனா கேள்வி கேட்க சிந்தாமணி வாய் அடைச்சு போய் நிற்கிறாங்க. அங்கே இருக்க போலீஸ் வேற ரொம்ப நேர்மையான போலீஸ் அதிகாரி அப்படின்றதுனால, இங்கே பாருமா, ஊரில் நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம், எப்படி வேணாலும் நீ இருந்துட்டு போகலாம், ஆனால் ஸ்டேஷன் வரும்போது இங்கே எல்லா குற்றவாளிகளுக்கும் கிடைக்கிற தண்டனை தான் உனக்கும் கிடைக்கும். உண்மையை நீயா ஒத்துக்கிட்டா நல்லது, இல்லை நாங்களா கண்டுபிடிச்சோன்னா அதனுடைய விளைவுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு போலீஸ் வந்துட்டு எங்கள் சிந்தாமணியை மிரட்டுறாங்க. சிந்தாமணி பயந்து போய் எதுவுமே பேசாமல் நிற்க அவங்க ஆட்கள் பயத்தில், சார் வண்டியை நாங்கள் தான் சார் தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எதுக்காக இந்த பொண்ணோட வண்டியை தூக்குனீங்கன்னு சொல்ல, சார் அது வந்து இங்கே அக்காவுக்கு தொழில் போய் எதிரி போட்டி எல்லான்னு பார்த்தா அந்த மீனா தான், மீனாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து இந்த தொழில் பக்கமே வரவிடாமல் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் சார் அப்படின்னு அவங்க ஆட்களை சொல்ல, சிந்தாமணி கையை பிசைஞ்சிட்டு தலையை கீழே தொங்க போட்டுட்டு நின்றுட்டு இருக்க முத்துவும் மீனாவும் பக்கத்தில் போகிறாங்க. நேரடியாக மோத தெரியாத நீ என்றைக்குமே எங்களுடைய எதிரியாக இருக்கவே முடியாதுன்னு மீனா ஒரு வார்த்தையை சொல்ல அப்படியே அதிர்ந்து போய் இங்கே சிந்தாமணி மீனாவை பார்க்க, சார் எங்கள் வண்டியை எங்களுக்கு திருப்பி கொடுக்க சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு 2 நாள் என்னுடைய வருமானம் வந்துட்டு இது மூலமாக கெட்டு போயிடுச்சு, அதுக்கான பணத்தையும் இவங்க தான் சார் கொடுக்கணும். என்னுடைய வண்டி இருந்திருந்தால் இந்நேரம் நான் பல இடங்களுக்கு பூவும் கொடுத்துருப்பேன், 2-3 ஆர்டர் கேட்டிருந்தாங்க அதையும் செஞ்சு முடிச்சிருந்திருப்பேன். எனக்கு வந்து ஆர்டரை கைமாற்றி விட்டுட்டு தான் சார் நான் இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் நான் ஓடிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கான எல்லா பணங்களையும் இவங்க தான் சார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணு கேட்குறது நியாயம் தானமா, அந்த பொண்ணோட வண்டியை தூக்குனது நீனு, அதனால் கெட்டு போனது அந்த பொண்ணோட இந்த ஒரு நாள் வருமானமும் கூட 2 நாள் வருமானமும் கூட, அப்புறம் அவங்க அம்மாவோட கடையை தூக்க வச்சதும் நீ, அதனால் அவங்க அம்மாவுக்கும் நட்டமாயிருக்கு, அப்போ நீ 2 பேருக்குமே பணத்தை கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லும்போது, சார் நான் எதுக்கு சார் கொடுக்கணும், நான் தூக்குனதே இந்த மீனோடைய வண்டியை மட்டும்தானே சார் அப்படின்னு சொல்ல, அப்போது நீங்கள் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணலை, அதான் எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இன்னும் எதுக்கு நடிக்கிறீங்கன்னு இங்கே முத்துவும் சொல்லி திட்டுறாங்க. இங்கே பார், அந்த எடுக்க சொன்னது வேணா நானாக இருக்கலாம், ஆனால் அதை எடுக்கிறதுக்கு என்கிட்ட வந்து கேட்டது உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கான பணத்தெல்லாம் நான் கொடுக்க முடியாது, அதுக்கான பணத்தை நீங்கள் அந்த ரோகிணிகிட்டே போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல முத்து மீனாவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இந்த விஷயத்த அந்த பார்லர் அம்மா வந்து சொல்லியிருக்கு அப்படின்ற மாதிரி அதிர்ந்து போய் நிற்க, இப்போ மீனாவுடைய வருமானம் கெட்டு போனதுனால அதுக்கான பணத்தை மட்டுமே இங்கே சிந்தாமணி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போகவும் செய்கிறாங்க.
அதே போல் மீனா தன்னுடைய வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அண்ணாமலை கிட்ட விஷயத்த சொல்ல, என்னப்பா சொல்கிற அப்படின்னு ஆடி போய் கிளம்பி நிற்கிறாங்க அண்ணாமலையும். ஆமாப்பா பொறுமையாக இருங்கப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே முத்து, மீனா, அண்ணாமலை யாரும் எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்க உள்ளே வர விஜய், என்னங்க நம்ம மனோஜ் புதுசாக இடம் பார்த்துருக்கான்ல, அந்த இடத்த நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம்னு சொல்ல, ஆமாங்கள் நல்ல இடமா இருக்குது, எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்காங்க, நீங்கள் தான் வரலன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் அந்த இடத்த நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம், மனோஜ் எடுத்து காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் தன்னுடைய ஃபோனில் இருக்க ஃபோட்டோவை எடுத்து இங்கே காட்டவும் செய்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை இங்கே எதுவுமே பேசாமல் கிளம்பி நிற்க, என்னாச்சு, ஏன் உங்கள் முகம் இப்படி இருக்குது, ஏதாவது இந்த முத்து ஏதாவது சொல்லியிருப்பான், அதான் நீங்கள் இப்படி உட்காந்துருக்கீங்க, என்ன இந்த 28 லட்சம் பணத்தை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அண்ணாமலை கேட்குறாங்க, டேய் மனோஜ் உன்கிட்ட இந்த பணம் வாங்குறதுக்கான இடத்துக்கான பணம் இருக்காடா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ இருக்குப்பா, நான் கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸ் போட்டு வச்சிருந்தது, அதுக்கு பிறகு இப்போ லோன் எடுத்திருக்குது, அது கிட்டத்தட்ட கையில் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு இருக்குப்பா, அந்த பணத்தை போட்டு தான்ப்பா நான் இப்போ இந்த இடத்த வாங்க போகிறேன், மீதியை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடலான்னு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்ல, அந்த பணத்தை இங்கே எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நீ முதல்ல எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லும்போது அப்பா எதுக்கு இந்த பணத்தை கேட்குறாரு, ஒருவேளை முத்துக்கிட்ட கொடுத்துருவாரோன்னு பயந்து போய் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. என்னங்க எதுக்குங்க இந்த பணத்தை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு அங்கே விஜயா கேட்க முத்து மீனா வரவழைக்கிறாங்க. இந்த பணத்தை முத்து மீனா கையில் கொடுன்னு சொல்ல, என்னப்பா நான் சம்பாதிச்ச பணம் நான் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, பாத்தியா மீனா 28 லட்ச ரூபா பணமும் அவனோட தான், இந்த பணமும் அவனோட தான், இதில் என்ன மீனா நியாயம் இருக்குன்னு சொல்ல, சும்மா இருங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி மீனா சும்மா இருக்க முடியும், இந்த பார்லரம்மா பண்ண தப்புக்கு தண்டனை இப்படி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்கன்னு இங்கே உடனே ரோஹிணி பார்த்து கேட்க, என்ன பார்லரம்மா இவ்வளோ வேலையும் பண்ணிட்டு எப்படி உன்னால் இந்த வீட்டில் திமிருத்தனமாக நடந்துக்க முடியுது, இவ்வளோ திமிருத்தனம்லாம் ஒரு பொண்ணுக்கு இருக்கக்கூடாது, ஆனால் நீ தப்பும் செய்வ அந்த திமிரையும் காட்டுவேன், இதெல்லாம் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஆமாம் மீனா அம்மாவுடைய கடையை நீ எதுக்கு எடுக்கணும்னு சொன்ன, அதை முதல்ல சொல்லு அப்படின்னு முத்து நேரடியாகவே கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்ல, அப்போ நீ தான் இதுக்கெல்லாம் காரணமான விஜயா ரோஹிணியை பார்த்து முறைக்க, ரோஹிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கள் முத்துவை பார்க்க, அப்பா பார்த்தீங்களாப்பா இந்த பார்லர் அம்மா எவ்வளோ கேடித்தனமாக இருக்குன்னு, தப்பு பண்ண மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன்னு சத்தியம் பண்ணது எல்லாமே பொய்ப்பா, பொய் சத்தியம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் மீனாவுடைய தொழிலை கெடுக்கணும்னு இப்படி அலைஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்ல, உனக்கெல்லாம் தண்டனை இப்படி தான் கொடுக்கணும் அப்படின்னு எங்கள் முத்துவும் சொல்கிறாங்க. டேய் அந்த பணத்தை இப்போ முத்து கையில் கொடுக்க போறியா இல்லைன்னு சொல்லி கேட்க, அங்கிள் அதை நாங்கள் இடத்துக்காக அப்படின்னு சொல்லும்போது, போதுமா இனி நான் உங்ககிட்ட எதுவும் பேச தயாராக இல்லை, உன் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை நான் மொத்தமாக இழந்துட்டேன், நான் என் பிள்ளை மனோஜ்கிட்டே பேசிக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ரோஹிணி எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலை என்ன பண்ணுறாங்க, அங்கே மனோஜை பார்க்குறாங்க. டே மனோஜ் அந்த பணத்தை கொடு, உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் கொடுக்குற தண்டனை இதுவாக தான் இருக்கும், இதுக்கப்புறம் எதுக்காகவுமே முத்து மீனா பக்கம் நீங்கள் திரும்பக்கூடாது, அவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது, நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணனு எனக்கு தெரியல, மீனாவுடைய தொழிலை கெடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன்னு நீ நினச்சேன்னா கண்டிப்பாக உன்னுடைய தொழிலும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாப விடுற மாதிரி அண்ணாமலை சொல்ல, என்னங்க அப்படின்னு விஜயா சத்தம் போட, நான் அந்த வார்த்தையை வாயால் சொல்ல விரும்பலை, ஏன்னா இவனும் நான் பெத்த பையனாச்சே. எந்த அப்பாவும் பெத்த பசங்களுக்கு சாப விடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இனிமே நீங்கள் நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. இந்த ஷோரூம் கூட இனி யார்கிட்ட இருக்கணும்னு இனி நான் தான் முடிவெடுப்பேன் அண்ணாமலை சொல்லவும் செய்கிறாங்க. அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு உள்ளே போக மீனாவும் முத்துவும் பக்கத்தில் வராங்க. என்ன ரோஹிணி, இவ்வளோ வேலையை பண்ணிட்டு கீழ்த்தரமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு எதுவுமே தெரியாது போல் இந்த வீட்டில் எப்படி உங்களால் நிம்மதியாக, அதுவும் நான் சமைச்ச என் கையாலே சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு மனசு வருது? கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை? அது வேணும் இது வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றீங்க. கடைசியில் எங்கள் அம்மாவோட கடை எடுத்திருக்கீங்க. இந்த மாதிரியெல்லாம் யாராலையும் இருக்க முடியாதுங்க. யாராலையும் ஒரு நாள் இப்படி வாழ முடியாது. ஆனால் நீங்கள் வாழ்கிறதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு மீனா பயங்கரமான செருப்படியை கொடுத்துட்டு போக தான் செய்கிறாங்க. இங்கே ரோஹிணி மனசுடைஞ்சு நிற்கவும் செய்ய இருந்த பணத்தையும் இங்கே ரோஹிணியால் இழந்துட்டோமேன்ற கோவம் மனோஜுக்கு வரதா செய்து. இப்போ ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க விரிசல் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே தான் மாறி இருக்கு.